சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக உள்ள நயன்தாரா தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் 8.7 மில்லியன் ஃபாலோவர்களை வைத்துள்ளார். அதில் தன் குழந்தைகள், கணவர் மற்றும் தன் பிசினஸ் சம்பந்தப்பட்ட பதிவுகளை அப்லோட் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஹெல்த் டிப்ஸ் ஒன்றை பதிவிட்டது தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. செம்பருத்தி டீ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. சுகர், பிபி, ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் உதவுகிறது. முகப்பருவிற்கு சிறந்தது. மேலும் மழைக்காலத்திற்கு ரொம்ப நல்லது என பதிவிட்டுள்ளார். இதனை பார்த்த லிவர் dr cyriac தன்னை ஃபாலோ பண்ற ரசிகர்களுக்கு தப்பான தகவல்களை கொடுத்துள்ளார். செம்பருத்தி டீ சுவையாக உள்ளது என கூறினால் பரவாயில்லை, ஆனால் ஆரோக்கியம் பற்றி தனக்கு தெரியாமல் பேசியுள்ளார். தினமும் செம்பருத்தி டீ பருகினால் பெண்கள் வயது வருவதற்கு தடையாகும், குழந்தையின் எடையிலும் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் ஆண்களும் பெண்களும் குடிக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்திற்கு உண்மையான டாக்டர் அட்வைஸை ஏத்துக்கோங்க. மேலும் நயன்தாரா இன்னும் என்னிடம் மன்னிப்பு கேட்கவில்லை. இது போன்ற செலிபிரிட்டிஸ்க்கு சமூகத்தின் மீது அக்கறை இல்லாமல் இது மாதிரி செயல்களை தடுக்க சட்டங்கள் தேவை என விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலடி தரும் விதமாக நடிகை நயன்தாரா, முட்டாள் பசங்களோட ஒரு நாளும் ஆர்கியூ பண்ணாதீங்க. அந்த பைத்தியங்க உங்களை அவங்களுடைய தரத்துக்கு இழுத்துட்டு போய் அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களை அடிக்க பார்ப்பாங்க என டாக்டர் சிரியக்கு பதிலடி கொடுத்துள்ளார். நயன்தாராவின் இந்த பதிவிற்கு ரிப்ளை செய்யும் விதமாக நயன்தாராவின் பதிவை ஷேர் செய்து, நயன்தாரா என்கிட்ட மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் அவங்கள மாதிரி இருக்கிற செலிபிரிட்டிஸை ஆர்கியூ பண்ணாதீங்கன்னு அவங்களையே அவங்க முட்டாள்னு சொல்ற மாதிரி டாக்டர் சிரியக் இந்த பதிவை திருப்பி விட்டிருக்காரு. இந்த பதிவுகள் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.